தவெக கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாள் நினைவு நாளை முன்னிட்டு தவெகவினர் மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கினர். தமிழ்நாட்டை சார்ந்த விடுதலை போராட்ட தியாகியும் தமிழ்நாடு சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினருமான அஞ்சலை அம்மாள் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவராக உள்ளார். அஞ்சலை அம்மாள் அவர்களின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தினர் தமிழகம் முழுவதும் அவரது உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதேபோல திருச்சி தெற்கு மாவட்டம் மலைக்கோட்டை பகுதி சார்பாக திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் கரிகாலர் தலைமையில் மலைக்கோட்டை பகுதி ராக்ஃபோர்ட் ராஜேஷ் ஏற்பாட்டில் அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏர்போர்ட் பகுதி செந்தமிழ், மார்க்கெட் பகுதி கௌதமன், அரியமங்கலம் மூர்த்தி, PRD Ramachandran, கோவில் சீனி, EB road Sakthivel, Palakkarai பகுதி மாசி சத்யராஜ், அரியமங்கலம் நாகேந்திரன், சதீஷ், மகளிரணி ஸ்ரீரம்யா, கார்த்திகா, சகனாஜ், தீபாமணி மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் புகழ். நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள் ஒருவரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களோட நினைவு அஞ்சலியை முன்னிட்டு நம்ம கழக நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு நிமிடம் மௌனம் செலுத்தணும்.